ஹேய் சந்தோஷ், எப்படி இருக்கிற?
ஹாய் சார், நல்லா இருக்கேன் சார்.
எங்க போற? எங்க போயிட்டு இருக்கிற?
சார், நான் இது எவரெஸ்ட் ஃபிளீட்ல வண்டி எடுக்கலான்னு போயிட்டு இருக்கேன் சார் நான்.
அப்படியா? சரி, கடைசியா எப்போ விட்ட?
அது ஒரு பத்து நாள் இருக்கும் சார். பத்து நாள் முன்னாடி விட்டேன். அதான் இப்போ எடுக்கலான்னு போறேன்.
அப்போ அப்போ விஷயம் தெரிஞ்சுதான் போற.
விஷயம் இல்லை சார். என்ன விஷயம்?
என்னய்யா எப்படி தெரியாம இருக்க? ஊருக்கே தெரிஞ்சிருக்கு. இப்போ நான் சொல்றேன், ஏழு நாளைக்கு அப்புறம் ரீஜாயின் பண்றவங்களுக்கும் ஒரு மெகா பம்பர் ஆஃபர் இருக்கு. முப்பது முப்பத்தொன்னு ஒண்ணுல வண்டி எடுக்கிற நண்பர்களுக்கு கிட்டத்தட்ட மூணாயிரம் ரூபா அவங்க சேமிக்கலாம். நம்ம கிட்ட ரீஜாயின் பண்ண வர்றது ஏழு நாளுக்கு முன்னாடி வண்டி விட்டவங்க இப்ப திரும்பி வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு மெகா ஆஃபர் இப்ப நடந்துட்டு இருக்கு. என்னன்னு கேட்டீங்களா, கிறிஸ்துமஸ் நியூ இயருக்கு ஒரு ஆஃபரும் பொங்கலுக்கு ஒரு ஆஃபரும் நடந்துட்டு இருக்கு. ஸோ நீங்க முப்பது முப்பத்தொன்னு ஒண்ணு இந்த மூணு நாள்ல வண்டி எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணாயிரம் ரூபா ஒரு வாரத்துக்கு நீங்க சேமிக்கலாம். நீங்க எடுக்கக்கூடிய அந்த வாரத்துக்கு மூணாயிரம் ரூபா சேமிக்கலாம். எப்படிங்க? நீங்க முப்பது முப்பத்தொன்னு ஒண்ணு வண்டி எடுத்தீங்கன்னா நீங்க எடுக்கிற அன்னைக்கு வண்டி எடுக்கிற அன்னைக்கு உங்களுக்கு வாடகை கிடையாது, அதுக்கு மறுநாள் உங்களுக்கு வாடகை கிடையாது. இது வந்து உங்களுக்கு நியூ இயர் ஆஃபர். அதுக்கப்புறம் பொங்கல் ஆஃபர்ல முப்பதாம் தேதி வண்டி எடுக்கிறவங்க அந்த வாரத்துக்குள்ள அறுபது ட்ரிப்பு முடிச்சிட்டாங்கன்னா எவ்வளோங்க, வெறும் அறுபது ட்ரிப் முடிச்சிட்டிங்கன்னா இன்னொரு நாள் ரெண்டல் ஆஃப் கிடைக்கும். ஸோ நீங்க முப்பதாம் முப்பது முப்பத்தொன்னு ஒண்ணுல எடுக்கிற நீங்க அந்த வாரம் மட்டும் கிட்டத்தட்ட மூணாயிரம் ரூபாய் சம்பாதிப்பீங்க. ஸோ இன்னைக்கே நீங்க வாங்க, வண்டி எடுங்க, சீக்கிரம் நல்லா ஏர்ன் பண்ணுங்க. மேலும் விவரங்களுக்கு இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க.